அல்லாஹ் வட்டி எந்த செல்வத்தில் சேருகிறதோ அது உயர்வது போல் இருந்தாலும் அதை எல்லாம் அழித்து விடுவார் ஒரு நாள் சதக்கா அல்லாவிக்காக கொடுக்கப்பட்டு சமூக நடனனுக்காக ஒருவர்த்தன் அல்லா வழங்கிய செல்வத்தில் இருந்து பகிர்ந்தளிக்கும்போது அல்லாஹை வளர்க்கிறான் ரசுல்லாஹ் அல்லாஹ் வடை செல்ல சொன்னார்கள் ஒரு பேரித்தம்பலத்துடைய அளவிலேயும் அவர் கஷ்டப்பட்டு சேகரித்த செல்வத்தில் ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பலத்தை சதக்கா செய்கிறார் அல்லாதை தன்னுடைய வலது கலத்தில் வாங்குவான் எப்படி நீங்கள் ஒரு குதிரை குட்டி ஈன்றா அதை வளர்ப்பீர்களோ அது போன்று அல்லாஹ் வளர்த்து உகதுடைய மலை கூலியாக நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களுக்கு அதை தருவான் என்று அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வடை செல்ல சொன்னார்கள் யுரு பி அல்லா சதக்காவை வளர்க்கிறான் கொடுங்கள் அல்லா கொடுப்பான் இது பெருக வேண்டும் என்றால் உன் வாழ்வாதாரம் மேன்மையாக வேண்டும் என்றால் என்றால் அல்லாஹ் கொடுத்ததை கொடு அல்ல அதை அதிகப்படுத்துவான் அதிகப்படுத்துவான் கொடுக்கப்பட்ட எதுவும் குறையாது அது அதிகப்படுத்தி இருக்கும் அதுதான் அல்லாஹ் அலமின் அமைத்த இந்த மார்க்கத்துடைய நியதி அல்லாஹ் ரபுல் ஆலமி மேலும் சொல்கிறான் செயல்களை செய்து தொழுகை நடைநாட்டி ஜக்காத்தை கொடுப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹிடத்திலே கூலிகள் உண்டு அவர்கள் எதை குறித்தும் பயம் கொள்ள வேண்டாம் எதை குறித்தும் கவலை கொள்ள வேண்டாம் மீண்டும் அல்லாஹ் ஜக்காத்தை கொண்டு வருகிறான் வட்டி அழிப்பதற்கு இரண்டு ஆயுதத்தை ஒரு சமூகம் எடுத்தால் போதும் அந்த ஊரில் இருந்து அந்த தெருவில் இருந்து அந்த குடும்பத்தில் இருந்து அந்த சமூக சூழலிலிருந்து இருந்து வட்டி நீக்கிவிடலாம் அந்த இரண்டையும் எல்லாம் வட்டிக்கு இடையில இணைக்கிறான் ஒன்று ஒன்று ஜக்காத் என்றால் என்ன சமூகத்தில் வாழக்கூடிய பலருக்கு ஜக்காத் என்றால் என்னவென்று தெரியாது முதல் எப்படி கணக்கிட வேண்டும் என்று கூட தெரியாது அவர்களுக்கு எந்த செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கல்வி கூட அவர்களுக்கு கிடையாது ஏதோ இரண்டரை சதவீதம் ஏதோ ஒரு செல்வத்தில் இருந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க இரண்டரை எடுத்து வருஷத்துக்கு கொடுத்துருவோம் இதுதான் அவர்களுக்கு உள்ள பலருடைய அறிவு இல்ல நஷா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர முறையான முறையில் இந்த சமூகத்திலே செல்வம் உள்ளவர்கள் ஏராளம் ஏராளம் முறையில் கணக்கிடப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தால் நல்லா கேட்டுக்கோ செல்வந்தவர்கள் வாழக்கூடிய ஊரிலேயோ செல்வந்தவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேயோ முறையாக முறையான முறையில் கணக்கிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சமூகத்தில் தன்னுடைய உடலை அடக வைத்து வட்டி வாங்கக்கூடிய பெண்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள் மறுத்த ஒரு ஏழை இருந்திருக்க மாட்டார் இந்த சமூகத்தில் தன்னுடைய அடிப்படை வசதிக்காக கந்து வட்டி என்ற நிலைக்கு போகக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் இது செல்வந்தவர்களுடைய பிழை மட்டுமல்ல அதற்குரிய ஒரு கணக்கீட்டை அமைக்காமல் அதற்கான முறையை அமைத்து அந்த முறைப்படி ஏழைகளை கணக்கிட்டு அந்த சமூகத்தில் தரம் உள்ள தரம் ஜக்காத் கொடுக்கப்படுவதற்கு தரம் உள்ள மக்களை கணக்கிட்டு ஜக்காத் முறைப்படி செலவழிக்கப்பட்டிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது